Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் இந்த ஒரு வெற்றிலை பரிகாரம் பண வரவை தாராளமாக நமக்கு பெருக்கி தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. ரொம்பவும் விசேஷமான அதே சமயத்தில் மிகவும் எளிமையான இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம், என்றைக்கு செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் மிகவும் எளிமையான ஆன்மீக பரிகாரங்கள் தான் நான் தொடர்ந்து செஞ்சுட்டே வரேங்க. அதை நானும் செய்கிறேன், உங்களுக்கும் சொல்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க நீங்களும் செய்து நல்ல பலனை அடையலாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு வெற்றிலை, கஸ்தூரி மஞ்சள், கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஜவ்வாது பவுடர், அது வந்து அடிஷ்னலுங்க, விருப்பப்பட்டால் சேர்க்கலாம், இல்லைனா இல்லை. அதோட 5 ரூபாய் நாணயம், மல்லிப்பூக்கள் அது கூட இருந்தால் சேர்க்கலாம், இல்லைனா அவசியம் கிடையாதுங்க. முக்கியமாக தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தா வெற்றிலையும் கஸ்தூரி மஞ்சளும் பன்னீரும் பச்சை கற்பூரம், இதுதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இதை என்னைக்கு செய்யணும் அப்படின்னா பெருமாளுக்குரிய புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளை மனசார நினச்சிட்டு இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு எந்த வித கட்டுப்பாடும் கிடையாதுங்க. குளிச்சுட்டு தான் செய்யணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாதுங்க. இதை பூஜை அறையில தான் செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. உங்களுக்கு எங்கே சௌகரியமாக இருக்கும் அங்கே உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. இதெல்லாம் போட்டு குழைச்சிக்கிறதுக்காக ஒரு அகல் விளக்கு நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. நம்ம சந்தோஷமாக வாழணும்னா கண்டிப்பாக பணம் அப்படின்றது தேவைப்படுங்க. அப்படிப்பட்ட பணத்தை பெறுவதற்குரிய முயற்சிகளை நாம் மேற்கொண்டு வரோம். ஒரு சிலர் வந்து அல்லும் பகலும் கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிச்சாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அது வீண் விரயமாக மாறிடுங்க. இல்லைன்னா அவங்களுடைய உழைப்புக்கேற்ற பண வரவை அவங்களால பெற முடியாத சூழ்நிலையை உண்டாக்குங்க. இப்படி பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் நீக்கி பண வரவை அதிகரிப்பதற்காக புதன்கிழமை அன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு வெற்றிலை பரிகாரம் தாங்க இது. வெற்றிலை எப்போவுமே வெற்றியை கொடுக்குங்க. வெற்றியை வந்து தன்னோட பேரிலே வச்சிருக்கிற ஒரே இலை அப்படின்னா அது வந்து இந்த வெற்றிலை தாங்க. இப்போ வந்து அந்த அகல் விளக்கு எடுத்துட்டு நம்ம மோதிர விரலும் கட்டை விரலும் படுற மாதிரி 3 பிஞ்சு, இதை வந்து ஒரு தரம் எடுத்து போட்டால் ஒரு பிஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. 3 பிஞ்சு அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் எடுத்து போட்டுட்டு அதோட பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச பச்சை கற்பூரம் அதை வந்து ஒரு இது எடுத்து நல்லா நசுக்கி அதை போட்டு தூளாக போட்டுக்கணுங்க. நான் வந்து ஜவ்வாது பவுடர் அடிஷ்னலாக நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். எந்த ஒரு பரிகாரம் செய்யும்போது வாசனை பொருட்கள் அதில் இருக்கும்போது அதுக்கு பவர் அதிகம் அப்படின்றதுனால கொஞ்சம் ஜவ்வாது பவுடரும் எடுத்துக்கிட்டேங்க. இதெல்லாம் ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பன்னீர் கொஞ்சம் ஊற்றி நல்லா குழச்சிக்கணும். நம்ம வந்து அந்த வெற்றியில் வந்து ஸ்வஸ்திக் வரையணுங்க. அதுக்கேற்ற மாதிரி நல்லா குழச்சிக்கணுங்க. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சிறப்பு மிகுந்த புதன்கிழமை அன்னைக்கு பண வரவை அதிகரிப்பதற்காக நாம் செய்யும் இந்த பரிகாரம், அந்த பரிகாரம் முழுமையாக வெற்றி அடைந்து அதன் மூலம் பண வரவு ஏற்படுங்க. மேலும் புதன் பகவானுக்குரிய அதிதேவதையாக கருதப்படுபவர் யாருன்னா பெருமாள். பெருமாளுக்குரிய கிழமைகளில் புதன்கிழமை ஒன்றுங்க. புதன்கிழமை தோறும் பெருமாளை நாம் வழிபடுவதன் மூலம் நமக்கு பல நன்மைகள் உண்டாகுங்க அப்படின்னு சொல்லப்படுங்க. மேலும் பண வரவை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க சனிக்கிழமையை விட புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க.
அதோடு மட்டும் இல்லாமல் புதன்கிழமை அப்படின்றது விநாயகருக்குரிய கிழமையாக இருக்குங்க. விநாயகர் வழிபாட்டை செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் புதன்கிழமையில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து உடனே பலன் கிடைக்குங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த புதன்கிழமை அன்னைக்கு பண வரவை அதிகரிப்பதற்காக ஒரே ஒரு வெற்றிலை வைத்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் தாங்க இந்த பரிகாரம். இப்போ வந்து நல்லா குழைச்சிட்டு நம்ம மோதிர விரல் வச்சுட்டு இதில் வந்து ஸ்வஸ்திக் வரையணுங்க. நல்லா தெரியணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. ஓரளவுக்கு ஸ்வஸ்திக் மாதிரி தெரிஞ்சாலே போதுங்க. இப்போ பாருங்கள், அழகாக ஸ்வஸ்திக் வரைஞ்சிட்டாங்க. இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு எந்த வித ஒரு கட்டுப்பாடும் கிடையாதுங்க. குளிச்சுட்டு தான் செய்யணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாதுங்க. காலையிலேருந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. இந்த பரிகாரத்தை என்னைக்கு செய்யணும் அப்படின்றத நான் சொல்லிட்டேன். எந்த டைமில் செய்யணும் அப்படின்னா புத ஓரையில் செய்யணுங்க. புதன்கிழமை வர புதன் ஓரை, புதன் ஓரை புதன்கிழமை என்னைக்கு வரும்னா 6 to 7 இதை செய்யலாம். இல்லை வந்து 12 to 1 புதன் ஓரை இருக்குங்க, அந்த டைம்லையும் செய்யலாம். இந்த 5 ரூபாய் நாணயம் ரொம்ப ஸ்பெஷலுங்க. இது வந்து ஓமத்துலேருந்து எனக்கு கிடச்சிது, அதனால தான் ஒரு மாதிரியாக இருக்குது. விநாயகர் கோயில் ஓமத்துலேருந்து எனக்கு எடுத்து கொடுத்த காசு ரொம்ப ஸ்பெஷலுங்க. அதை வச்சு தான் இந்த பரிகாரத்தை செய்கிறேன் நான். அந்த 5 ரூபாய் நாணயம். பூ வந்து அடிஷ்னல் தாங்க. மல்லிப்பூ எப்பவுமே வந்து வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பூ அப்படின்றதுனால மல்லிப்பூ என்கிட்ட இருந்தது நான் வச்சுக்கிட்டேன். இல்லைன்னாலும் பரவாயில்லைங்க. முக்கியமாக தேவையே வெற்றிலையும் மஞ்சளும் பன்னீரும் பச்சை கற்பூரம் இந்த 5 ரூபாய் நாணயம் இது மட்டும்தாங்க முக்கியமாக தேவை. நம்ம அடிஷ்னலாக வந்து இந்த மல்லிப்பூ வைக்கிறது, அதோட வந்து ஜவ்வாது பவுடர் மிக்ஸ் பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து அடிஷ்னலாக நான் செஞ்சுக்கிட்டேங்க. இதில் வந்து செஞ்சுட்டு உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. உள்ளங்கையில் வச்சுட்டு பெருமாளை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி தாயாரை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண வரவு அதிகரிக்கணும், என்னுடைய தேவைக்கு பண வரவு வரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அதுக்காக லட்சம் வேணும் கோடி வேணும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. நம்மளுடைய தேவைக்கு மற்றவங்க கிட்ட போய் கடன் வாங்காத அளவுக்கு நம்மளுடைய தேவைக்கு பணம் வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாதான் நாம் வேண்டுற அந்த பரிகாரம் கண்டிப்பாக பலிக்குங்க. இந்த மாதிரி ஸ்வஸ்திக் வரைகிறது, அதுவும் மோதிர விரல்ல ஸ்வஸ்திக் வரைகிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த ஸ்வஸ்திக் சின்னம் அப்படின்றது வாஸ்து ரீதியாக பல பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியது அப்படின்னாலும் பண வரவை வந்து நாலா பக்கமும் வரவழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் இந்த ஸ்வஸ்திக் சின்னத்துக்கு இருக்குங்க. இந்த சின்னத்தை வெற்றிலையில வரைந்துட்டு 5 ரூபாய் நாணயத்தை அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை நடுவில் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ வந்து அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தில் வச்ச அந்த 5 ரூபாய் நாணயத்தையும் மல்லிகை பூவையும் நான் வைக்கிற பண பாக்ஸில், எப்போவுமே பண பாக்ஸில் வந்து ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு வச்சுருப்பேன். அதோடு வந்து ஒரு சின்ன மூட்டையில் வந்து பச்சரிசி கட்டி வச்சுருப்பேன். இது மாதிரி சில விஷயங்கள்லாம் செஞ்சு வச்சுருப்பேங்க. ஓம் ஸ்ரீம் அப்படின்னு ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் எழுதி வச்சுருப்பேன். அது நம்மளுடைய விருப்பம். நிறைய பரிகாரங்கள் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வரேன். நீங்கள் எத்தனை பேர் செய்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ அந்த 5 ரூபாய் நாணயத்தையும் அந்த மல்லிகை பூயிலும் என்னுடைய பண பாக்ஸில் போட்டுட்டு பணத்தை எப்பவுமே மடித்து வைக்கிறத விட நம்ம சுருட்டி வைக்கணும். அந்த மாதிரி வைக்கும்போது பண வரவு தாராளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதை எடுத்து என்னுடைய பண பாக்ஸில் வச்சு நான் மூடிட்டேங்க. என்னுடைய பண பாக்ஸை உங்களுக்கு நான் காமிச்சிருக்கிறேன். இப்போ இந்த வெற்றிலை இருக்குது பார்த்தீங்களா, இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வெற்றிலை நம்ம கையில் வச்சுட்டு பண வரவு அதிகரிக்கணும், வருமானம் அதிகரிக்கணும் அப்படின்னு நேர்மறையான வார்த்தைகளை சொல்லி நம்ம வந்து பிரார்த்தனை பண்ண அந்த வெற்றிலையை ஒரு கயிறு, அதாவது வந்து நம்ம பூ கட்டுற நூலாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, அந்த நூலில் வெள்ளை கலர் எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த நூலில் இந்த வெற்றிலை காம்பு பகுதியை கட்டி இதை எடுத்துன்னு போயிட்டு நம்ம நிலவாசல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிலவாசலை இந்த வெற்றிலையை தொங்க விட்டுணுங்க. இந்த வெற்றிலை எப்போ காஞ்சி போதோ அப்போ எடுத்து இதை கால்படாத இடத்துல போட்டுடலாங்க. இது வந்து பண வரவை நம்முடைய வீட்டுக்கு ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரங்க. எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். இதுவரை உங்களுக்கு யாருமே சொல்லாத ஒரு எளிமையான பரிகார வழிமுறை, அதாவது பணம் நாலா பக்கத்துலேருந்து வருவதற்கான ஒரு எளிமையான பரிகார வழிமுறையை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. வாரா வாரம் புதன்கிழமை அன்னைக்கு புத ஓரையில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. எப்பவுமே நிலவாசலில் நான் ஸ்வஸ்திக்கு வரைஞ்சிருப்பேன், சுபம் லாபம் அப்படின்னு ஸ்வஸ்திக்கு வரைஞ்சிருப்பேங்க. இந்த மாதிரி நம்ம நிலவாசலில் நிலக்கதவுல நம்ம எழுதி வைக்கும்போது பணம் வந்து நாலா பக்கத்துலேருந்து வரும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இதை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரேன். மாதத்துக்கு ஒரு தரம் நல்ல கதவுல அதெல்லாம் அடிச்சுட்டு புதுசாக செஞ்சுப்பேங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மிகவும் அற்புத ஆற்றல் மிகுந்த பெருமாளுக்கும் விநாயகருக்கும் உகந்த இந்த வழிபாட்டை முழு மனசோடு செய்கிறவங்களுக்கு பண வரவு அப்படின்றது நாலா திசையிலிருந்தும் வந்து கொண்டே இருக்கும். இந்த பரிகாரத்தில் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடையலாங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.